வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எச். வினோத்குமார் இயக்கத்தில் நடிகர் விஜய் அவரது 69வது படத்தை கடைசி படமாக அறிவித்து நடித்து வந்தார். பாபி தியோல், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ் ராஜ், வரலட்சுமி, டிஜே அருணாச்சலம் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். இந்த படத்தை KVN production நிறுவனம் தயாரிக்கின்றது. அனிருத் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். இதன் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக பல கட்டமாக சென்னையில் அமைக்கப்பட்ட அரங்கில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனவரி 26 காலை இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டது. ஜனநாயகன் என படத்தின் பெயர் தலைப்பு வைத்துள்ளது. இப்படத்தின் போஸ்டரில் தொண்டர்களுக்கு முன்பாக நடிகர் விஜய் வேனில் ஏறி செல்ஃபி எடுத்து போன்று இடம்பெற்றுள்ளது. அரசியல் கட்சி துவக்கப்பட்ட நிலையில் விஜயின் கடைசி படம் அரசியல் நோக்கத்தோடு அரசியலை பற்றி பேசும் படமாக அமைந்துள்ளது என்று கதை வெளியாகியுள்ளது. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிந்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.